Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம NIFTY fifty and Sensex நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி NIFTY fifty and Sensex அதோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் எப்படி முடிஞ்சுது அப்படின்றத ஒரு கிளான்ஸ் செக் பண்ணிக்கலாம். எங் ஆவடி ஃபுல்லாக சரியான மழைங்க, கரண்ட்டே இல்லை வீட்டில், காலையிலேருந்து கரண்ட்டே இல்லை. இன்றைக்கி நான் ட்ரேடும் பண்ணலை. அப்புறம் என் மொபைலில் வந்து என் மொபைல் வந்து ஃபோர் ஜி மொபைல். அது லாஸ்ட் வீக் வரையும் இந்த கோட்டாக் நியோ அப்படின்ற ஒரு மொபைல் ஆப்பில் தான் நான் ட்ரேடிங் பண்ணுவேன். ஏஞ்சல் ஒனில் எப்போயுமே இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான் செய்வேன். அது என்னன்னு தெரில, திடீர்னு கோட்டாக் நியோ வந்து என் மொபைலில் சப்போர்ட்டே பண்ணலை. இன்ஸ்டால் பண்ணால் அது ஒரு மெசேஜ் மாதிரி சொல்லுது, இந்த ஆப் வந்து உங்கள் மொபைலில் சப்போர்ட் பண்ணாது அப்படின்ட்டு. நான் இந்த கோட்டாக் நியோ வந்து செக்யூரிட்டி அட்மினுக்கு மெயில் பண்ணி கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வெர்ஷன் வந்து மாற்றிட்டாங்களாம் கோட்டாக் நியோவை, ஃபைவ் ஜி மொபைலில் மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுமா. ஸோ அதனால் என்னால் இன்றைக்கி ட்ரேட் பண்ண முடியல. ஸ்டில் இன்னும் கரண்ட்டு வரவே இல்லை. நான் இதை இப்போது மொபைலில் தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மணி நாலரை ஆகுது. காலையில் போச்சு, ஏழு மணிக்கு போன கரண்ட் இன்னும் வரல. ஸ்டில் இங்கே மழை பேஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. இந்த திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியெல்லாம் திருவள்ளூர் மாவட்டம் தான் ரெட் அலர்ட் சொல்லியிருக்கான். ஆனால் மழை பெரிய லெவல்லலாம் பெய்யலை, அப்படியே அந்த நிதானமாக அந்த தூரல் ட்ரிஸ்லிங்கு அப்படியே கண்டினியூஸாக ட்ரிஸ்லிங்காகவே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி கரண்ட் இல்லை, அதனால் இன்றைக்கி ஆடியோ மட்டும்தான், மன்னிச்சிக்கிங்க. கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவேன். கரண்ட்டு வரலைன்னா தான் இன்றைக்கி லீவு. கரண்ட்டு ஆறு மணிக்கு மேலே வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டை போட்டுடலாம், நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டும் சரி இன்றைக்கி மொபைல்லையே பண்ணிடலாம் அப்படின்ட்டு மொபைல்லையே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Sorry for the troubles. நம்ம இன்றைக்கி NIFTY fifty காலையில் நம்ம சொன்ன மாதிரி நேற்றே சொல்லி முந்தா நேற்றே சொல்லியிருந்தோம், சண்டேயில் ஒரு கேப் அப் ஓப்பனிங் கிடைக்கும். ஆனால் பெரிய லெவல் கேப் அப் ஓப்பனிங் தான் கிடச்சிது. நூற்றி இருபத்தி நாலு பாயிண்ட்டு நூற்றி இருபத்தி மூணு பாயிண்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு கிடச்சிது. ஏன்னா காலையில் யூஎஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ப்ளஸில் மைனஸில் தான் இருந்தது. நூற்றி இருபது பாயிண்ட் மைனஸில் இருந்தது. நான் பார்க்கும்போது ஆறே கால் ஆறு பத்துக்கெல்லாம் எட்டு மணிக்கு பார்க்குறேன் எல்லாம் ப்ளஸில் வந்துச்சு. அதனால் அந்த கிஃப்ட் நிஃப்டி நூற்றி இருபது பாயிண்ட்டு என்னமோ ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்ததில்ல, அதே ரேஞ்சில் தான் ஓப்பன் ஆச்சு. ஆனால் நான் இதையும் சொல்லியிருந்தேன், அது கேப் அப் ஆனாலும் கால் ரைட்டர்ஸ் எல்லாம் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுலலாம் ஒரு கோடிக்கு மேலே இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அங்கெல்லாம் அது சஸ்டைன் பண்ணாது, கீழே தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி NIFTY fifty அந்த ரெசிஸ்டண்ட்டு போச்சு. இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி அவன் ஓப்பன் ஆனது இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி அஞ்சில் ஓப்பன் ஆனான்னு நினைக்கிறேன். அங்கேருந்து கீழே தான் இறங்குச்சு. இனி மார்க்கெட்டு கட் அண்ட் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி டவுன் ட்ரெண்டு தான். ஏன்னா எஃப்ஐஎஸ் செல்லிங்கில் இருக்காங்க. நான் லாஸ்ட்டு ஃப்ரைடேவே சொன்னேன், எஃப்ஐஎஸ் வந்து ஸ்ட்ராங்காக மூணாயிரம் கோடிக்கு மேலே கேஷ் மார்க்கெட்டில் செல்லிங்கில் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு இந்த இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறு கால் கால் ரைட்டர்ஸ்லாம் ஹெவியாக இருக்காங்க. ஸோ மார்க்கெட் என்ன தான் அவன் கேப் அப்பில் ஒன்றா வந்தாலும் கீழே தான் இறங்கும் அப்படின்னு சொன்னேன். அது பிரகாரமே தான் நடந்தது. இன்றைக்கி அருமையாக ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். எந்த இடத்துலலாம் எடுத்துருக்கலாம்? நான் இந்த கிராஸ் ஓவர் உங்களுக்கு அடிக்கடிக்கு சொல்லியிருக்கேன். இந்த நான் இஎம்ஏ கிராஸ் ஓவரை தயவு செஞ்சு உங்கள் சார்ட்டில் இன்சர்ட் பண்ணிங்க, அதை நம்ம பிலீவ் பண்ணலாம் அப்படின்னு. இன்றைக்கி இதை அதை உங்களுக்கு காட்டலான்னா கரண்ட் இல்லை, மொபைலில் எப்படி காட்டுறது? அதை பாருங்கள். அந்த கிராஸ் ஓவர் வந்து பன்னெண்டு மணிக்கு நடந்திருக்கு. அதாவது அந்த இருபத்தி ஆறு இஎம்ஏ க்ரீன் can green லைனை இந்த நைன் இஎம்ஏ வந்து பன்னெண்டு மணிக்கு கட் பண்ணியிருக்கு. பன்னெண்டு இல்லை, பதினொன்னே முக்காக்கு கட் பண்ணியிருக்கான். நான் மொபைலில் பார்த்ததில் பதினொன்னே முக்கால் கட் பண்ணிவிட்டு பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டே முக்கால் வரையும் மார்க்கெட் கீழே தான் இருந்தது, பன்னெண்டரை வரையும். அப்போது அங்கேருந்து அவன் எவ்வளோ பாயிண்ட் இறங்கியிருக்கான்னா அங்கேருந்து எழுபத்தஞ்சி பாயிண்ட் இறங்கியிருக்கான். எழுபத்தஞ்சி பாயிண்ட் ஒரு இண்டெக்ஸ் இறங்குச்சுன்னா ஒரு இந்த மணி எவ்வளோ இறங்கியிருக்குன்னா மினிமம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டாவது கண்டிப்பாக நம்ம புட் ஆப்ஷன் வாங்கியிருந்தால் லாபம் கிடச்சிருக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது டெக்னிக்கலாக டெக்னிக்கலாக ஃபாலோ பண்ணியிருந்தால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேயே ரெசிஸ்டண்ட்டை பிலீவ் பண்ணி எடுத்திருந்தால் செகண்ட் கேண்டில் ஃபஸ்ட்டு கேண்டில் எடுக்க முடியாதுன்னு வச்சுங்க. எப்பவுமே நான் சொல்கிற அந்த ஃபார்மாலிட்டிஸ் தான். ஒம்போதே கால்லேருந்து ஒம்போதரையே எடுக்கவே தேவையில்லை. ஆனால் ஒம்போதரைக்கு நம்ம ரெசிஸ்டண்ட்டை அந்த இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றை தொட்டுட்டு தான் இறங்க ஆரம்பிச்சிருக்கான். அதை எடுத்துருக்கலாம், கண்டிப்பாக எடுத்துருக்கலாம். நான் இருந்தால் கண்டிப்பாக அதை எடுத்திருப்பேன். பட் நமக்கு நேரம் சரியில்லை, இயற்கை சதி பண்ணிடுச்சு. அப்புறம் கோட்டாக் நியோ வெர்ஷனும் சதி பண்ணிடுச்சு, அதனால் ஆட முடியல. அதுக்கப்புறம் மார்க்கெட் கீழே தான் வந்திருக்கு. நம்மளோட சப்போர்ட்டு அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று அதை அந்த சப்போர்ட்டை அவன் எடுத்து மேலே தான் போயிருக்கான். ரெண்டே முக்காவுக்கு வந்து அந்த சப்போர்ட்டு வரையும் கீழே வந்துட்டு மூணு மணிக்கு ஸ்ட்ராங்காக மேலே போயிருக்கான். அகைன் அந்த இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூறு வரையும் போயிருக்காங்க மூணு மணிக்கு. அதுக்கப்புறம் மூணே கால்லேருந்து மூன்றரை ஒரு ரெட் கேண்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக இன்றைக்கி NIFTY fifty இருபத்தி ஏழு பாயிண்ட்டு மைனஸ், சென்செக்ஸ் வந்து அறுபத்தஞ்சி பாயிண்ட்டு மைனஸ், பேங்க் நிஃப்டி வந்து எழுபத்தி ஒரு பாயிண்ட்டு மைனஸ்.
இன்றைக்கி பாசிட்டிவாக முடிஞ்சது நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டி அவன் ஒரு எண்பத்தி மூணு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சான்னு நினைக்கிறேன். மிட் கேப் நிஃப்டி ஒரு மூணு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சுது. அப்புறம் நம்ம இந்தியா விக்ஸ் வந்து eleven point six three. So இந்த லெவன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ இருந்தால் பெரிய லெவலில் மொமெண்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இந்த மாதிரி இருபது பாயிண்ட்டு முப்பது பாயிண்ட்டு ப்ளஸ் ஆர் மைனஸில் க்ளோஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு. ஆனால் மார்க்கெட் ஸ்டில் இன்னும் புல்லிஷ் சைடில் தான் இருக்குது. ஸோ நமக்கு NIFTY fifty ஆப்பர்ச்சுனிட்டி ரெசிஸ்டண்ட்டில் கொடுத்தது. கடைசியாக ரெண்டே முக்காவுக்கு அந்த சப்போர்ட்டை எடுத்தான். நம்ம சொன்ன சப்போர்ட்டை எடுத்துகிட்டு மூணு மணிலேருந்து மூணே கால் வரையும் மேலே தான் இருந்திருக்கு மார்க்கெட். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியில் இன்றைக்கி நடந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. சென்செக்ஸில் பார்த்தோம்னா சென்செக்ஸ் அதே தான், நம்ம resistant all time high, previous all டைமே மேலே தான் ஓப்பன் ஆச்சு. அதாவது எண்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரையும் போச்சு. அங்கேருந்து கீழே இறங்குச்சு. ஃபஸ்ட் கேண்டில் நம்ம எப்போவுமே எடுத்துருக்க முடியாது. ஆனால் செகண்ட் கேண்டில் எக்ஸாக்டாக அந்த எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபது ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு பன்னெண்டே முக்கால் வரையும் மார்க்கெட் கீழே தான் இருந்திருக்கு. ஸோ இங்கேயும் எடுத்துருக்கலாம். அதாவது நமக்கு ஒரு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஸ்டாப் லாஸோட தான் அப்ரோச் பண்ணணும். இங்கெல்லாம் நீங்கள் எடுத்திருந்தால் பாருங்களேன், அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் அந்த இருபத் எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபது அறுபத்தொன்னுனே வைங்களேன், அங்கேருந்து அவன் அதுக்கு ஹையஸ்ட்டாக போனது அங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி பாயிண்ட்டு தான் போயிருக்கான். நம்ம அதை ஸ்டாப் லாஸ் போட்டிருந்தா கூட ஒரு இண்டெக்ஸ் வந்து இருபத்தஞ்சி பாயிண்ட்டு மூவ் ஆச்சுன்னா இந்த மணி எப்படியும் ஒரு பத்து பதினாலு பாயிண்ட்டு வந்திருக்கும். நம்ம இருபத்தஞ்சி பாயிண்ட்டு ஸ்டாப் லாஸ் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரிகர் ஆகிருக்க வாய்ப்பே இல்லை. அங்கேருந்து மார்க்கெட்டு தொட்டுட்டு இறங்க தான் செஞ்சுருக்குது. ஸோ சென்செக்ஸில் நம்ம ரெசிஸ்டண்ட்டில் ஒரு ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கலாம் ப்ளே பண்ணியிருந்தா. அதே மாதிரி லாஸ்ட் டைமில் ரெண்டே முக்காக்கு நம்ம சப்போர்ட்டை வந்து தொட்டான் எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு தொட்டுட்டு மூணு மணிக்குலேருந்து மூணே கால் வரையும் மேலே தான் போயிருக்கான். ஸோ அங்கே ஒரு ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கு நிஃப்டி ஃபிஃப்டிலையும் சரி சென்செக்ஸ்லேயும் சரி. நம்ம யூஸ் பண்ணியிருந்தால் ப்ராஃபிட்டில் முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டரோட buying buying and selling strategy இந்த இஎம்ஐ கிராஸ் ஓவர் சென்செக்ஸில் கூட பன்னெண்டு மணிக்கு நடந்திருக்கு. அந்த ப்ளஸ்ஸு அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் க்ரீன் இஎம்ஐயை வந்து இந்த நைன் இஎம்ஐ வந்து கட் பண்ண டைம் வந்து பன்னெண்டு மணி, அதாவது பதினொன்னே முக்காக்கு அது வந்து கீழே டவுன் ஆகி வந்திருக்கு. கன்ஃபார்ம் சிக்னல் வந்து பன்னெண்டு மணிக்கு கொடுத்துருக்கு. உங்கள் சார்ட்டில் இந்த E M I cross over nine twenty சிக்ஸை ஆட் பண்ணிங்க. நான் சொல்கிற அந்த விஷயம் உங்களுக்கு கிளியராக புரியும். பன்னெண்டு மணிக்கு நடந்திருக்கு பாருங்கள், நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு பாருங்களேன், உங்களுக்கு கிளியராக புரியும். நான் இந்த மாதிரி இடங்களை தான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுவேன், இந்த இடத்த கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா இது கண் நமக்கு கண் கூடாவே தெரியுது இல்லை. இந்த இடம் பாருங்களேன், மொபைலில் எனக்கு மொபைலில் தான் இருக்குது, நான் மொபைலில் பேசிக்கிட்டு தான் இருக்கேன், காட்ட முடியாது.
நீங்கள் உங்கள் டெஸ்க்டாப்பில் இல்லை உங்கள் மொபைலில் இந்த E M A cross over twenty six நைனை இன்ஸ்டால் பண்ணி அதில் ஆட் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சென்செக்ஸில் நடந்தது. ஸோ நிஃப்டி ஃபிஃப்டிலையும் சென்செக்ஸ்லேயும் நம்மளோட ரெசிஸ்டண்ட்டு யூஸ் ஆகிருக்கு, ப்ராஃபிட்டபுளாகவும் முடிஞ்சிருக்கு. எடுத்தவங்க நீங்கள் யாராவது எடுத்து ப்ராஃபிட் பண்ணியிருந்தால் யூடியூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னால் இன்றைக்கி ஆடவே முடியல. அதாவது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏடாகூடமாக மாட்டிக்குது. என் மொபைல் திடீர்னு, அது ஃபோர் ஜி மொபைல் தான், ரியல்மி ரியல்மி அந்த இந்த செவன் எயிட் நைன் வெர்ஷன் தான் வச்சுருக்கேன். அவன் பத்து பதினோரு வெர்ஷன் மாற்றிட்டானா, பத்தும் பதினொன்றும் வெர்ஷன்னு. நான் எங்கே போகிறது இப்போ மொபைல் மறுபடியும் புதுசு வாங்குறதுக்கு? ஸோ கரண்ட்டு வந்தால் தான், நாளைக்கு வந்தால் தான் மறுபடியும் டெஸ்க்டாப்பில் வெப் லாகின்ல லாகின் பண்ணிட்டு தான் ப்ளே பண்ணணும். நாளைக்கு கரண்ட்டு என்ன பண்ணுமோ தெரில. சரி, இன்றைக்கி வேர்ல்டு மார்க்கெட்லாம் எப்படி இருக்குது? நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வேர்ல்டு மார்க்கெட்டை ஒரு வாட்டி பார்த்துடுவோம். வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே டவுனாக தாங்க இருக்குது. டேக்ஸ் முந்நூறு, என்னங்க டேக்ஸ் முந்நூற்றஞ்சு பாயிண்ட் டவுனில் இருக்குது. சிஎஸ்சி ஐம்பத்தி ஒரு பாயிண்ட் டவுன், எஃப்டிஎஸ்சி எட்டு பாயிண்ட்டு டவுனு, நிக்கி தொள்ளாயிரத்தி ஐம்பது பாயிண்ட்டு டவுனு. எல்லாமே நிக்கி ரெண்டு பர்சன்டேஜ் கிட்ட டவுன் ஆகிருக்கான். டேக்ஸு ஒன்றரை பர்சன்டேஜ், மற்ற சிஎஸ்சி ஃபார்ட்டி எஃப்டிஎஸ்சி ஹண்ட்ரட் எல்லாம் ஒரு ஒரு பர்சன்டேஜ் கிட்ட. ஹாங்செங் வந்து நூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, ஷாங்காய் கம்போசிட் இருபத்தஞ்சி பாயிண்ட்டு, நம்ம என்எஸ்சி இருபத்தேழு பாயிண்ட்டு, எஸ்டிஐ வந்து மூணு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு, காஸ்பி வந்து minus six point, U S dollar பழையபடி மைனஸ் இறங்கிட்டுருக்கு. தங்கம்லாம் பார்த்தீங்களா தொண்ணூற்றி ஏழாயிரத்துக்கிட்ட போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு சவரன். ஆமாம், கோல்டு பாருங்கள் நாலாயிரத்தி முந்நூறு டாலர்கிட்ட ட்ரேட் ஆகுதுங்க. அடேங்க அப்பாடி அப்பா, கிட்ட இருக்குது. நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு புள்ளி எண்பது டாலர் அவுன்ஸ் அதில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வரும் சில்வர் கூட செமையாக ஏறி இருக்குங்க. எப்படியும் நீங்கள் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ஏறிட்டுருக்கோம். ஸோ வெயிட்டாக இருக்குது கமாடிட்டி ப்ரைஸ் எல்லாம் பார்க்கும்போது. சரி, Dow future and Nasdaq future எப்படி ஒர்க் ஆகுது? டவ் ஃபியூச்சர் இரநூத்தி நாற்பது பாயிண்ட் மைனஸில் ட்ரேட் ஆகுது. நாஸ்டாக் ஃபியூச்சர் நூற்றி எண்பது பாயிண்ட்டு மைனஸு. நான் ரெக்கார்ட் பண்ணுற நேரம் நாலே முக்கால். ஸோ வேர்ல்டு மார்க்கெட் எல்லாம் ஒரு கபலீகரமாக தான் இருக்குது ரெட் கலரில். இதே நிலமை நீடித்தா நமக்கு நாளைக்கு ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் தான் கிடைக்கும். அப்படி கேப் டவுன் ஓப்பனிங் வந்தால் நாளைக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இன்றைக்கி வந்தால் பார்த்தீங்களா இன்றைக்கி வந்து அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. அதையும் உடச்சி ஒரு பியர் கேண்டில் வந்தால் இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி அறுபது தான், இருபத்தி ஆறாயிரத்தி அறுபது அதுதான் செகண்ட் சப்போர்ட்டு. அதையும் உடச்சி ஒரு ஸ்ட்ராங்கான பியர் கேண்டில் வந்தால் இருபத்தி சாரி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தான் சப்போர்ட்டு. இருபத்தி ஆறாயிரத்தை வந்து அவன் அகைன்லாம் ஈஸியாக உடைப்பான். உடைச்சானா இருபத்தி ஆறாயிரம் சைக்காலஜி சப்போர்ட்டு, ரவுண்டு ஃபிகர் அப்படின்றதெல்லாம் இனிமேல் அது ஒர்த்து கிடையாது. அதனால் அதை கட் பண்ணாலும் அங்கேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பாயிண்ட் கீழே கண்டிப்பாக இறங்க தான் செய்யும். அதனால் தேர்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஒருவேளை மைல்டாக ஒரு கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குன்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. இதுதான் நாளைக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிறது இப்போ வந்தான்ல இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, அது செகண்ட் ரெசிஸ்டண்ட்டு. மூணாவது ரெசிஸ்டண்ட் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. இது நிஃப்டி ஃபிஃப்டியில் சப்போர்ட் லெவல், இன்ட்ராடே லெவல்ஸ். இது வரையும் போகிறதுக்கும் வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். நாளைக்கு இப்படி தான் யூஎஸ் மார்க்கெட்லாம் இப்போ இருக்கிற நிலவரம் பார்த்தா டவுனில் தான் ஓப்பன் ஆகுமோ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது கிஃப்ட் நிஃப்டி நாளைக்கு நம்மளதெல்லாம். இது நிஃப்டி ஃபிஃப்டியில் நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. சென்செக்ஸ் வருவோம். சென்செக்ஸ் ஒரு வேளை ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் கிடைச்சா அதுக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இன்றைக்கி வந்தால எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு, அகைன் அதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அதையும் உடச்சி வந்தான்னா எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு, இது செகண்ட் சப்போர்ட்டாக இருக்கும். தேர்டு வந்து எண்பத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. இது இந்த சப்போர்ட் லெவல் நாளைக்கு சென்செக்ஸ்க்கு இன்ட்ராடே லெவல்ஸாக இருக்கும். ஒருவேளை மைல்டாக ஒரு கேப் அப் கிடைக்கிது அப்படின்னா, கேப் அப் கிடைச்சா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் எங்கே இருக்குன்னா சென்செக்ஸில் எண்பத்தி அஞ்சாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி எட்டு. அதுக்கும் மேலே ஒரு புல்லிஷ் வந்ததுன்னா அந்த ஹால் டைம் ஹை தான் எண்பத்தஞ்சாயிரத்தி அறுபது, சாரி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுபது. அதுக்கும் மேலே ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில் வந்தால் எண்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி அறுபது. இந்த மூணு லெவல்ஸு சென்செக்ஸுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த லெவல்ஸ்லாம் வரும்போது இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஷியோராக நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி அகைன் அண்ட் அகைன் நான் சொல்கிறது, ஆப்ஷன் செயினில் போய் தயவு செஞ்சு ஓஐயை செக் பண்ணுங்கள். அதை செக் பண்ணாவே நம்ம பாதி அனலைஸ் பண்ணிடலாம் மார்க்கெட்டில் எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது ரெசிஸ்டண்ட் அப்படின்றத. இன்றைக்கி நீங்கள் இந்த இர நான் நிஃப்டி ஃபிஃப்டியில் சொன்ன எக்ஸாக்டாக அந்த இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று தான் அவன் ரெசிஸ்டண்ட்டாக எடுத்து இறங்கியிருக்கான். அங்கேயே எடுத்திருந்தால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேண்டில் எடுக்க வேணான்னு சொல்லியிருக்கேன். அது ஏன்னா எப்போவுமே அது ரிஸ்க்கு தான். ஆனால் செகண்ட் கேண்டில் கண்டிப்பாக தொட்டுட்டு நல்லா கீழே வந்தது, அங்கே எடுத்துருக்கலாம். அதே மாதிரி சென்செக்ஸும் ரெசிஸ்டண்ட்டை தொட்டுட்டு ஒம்பது கால்லேருந்து ஒம்போதரை வரையும் அதை எடுத்துருக்க மாட்டோம். ஆனால் ஒம்போதுலேருந்து ஒம்போதே முக்கால் வந்து அதை தொட்டுட்டு கீழே தான் இறங்குச்சு, அங்கே எடுத்துருக்கலாம். ஸோ எடுத்திருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரெண்டு இண்டெக்ஸுமே கொடுத்துருக்கு, நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த இஎம்ஐ கிராஸ் ஓவரோட டெக்னிக்கல் அதையும் பார்த்து எடுத்துருக்கலாம். பன்னெண்டு மணிக்கு வந்திருக்கு. நீங்கள் அதை உங்கள் டெஸ்க்டாப்லேயோ இல்லை மொபைல்லையோ ஆட் பண்ணிவிட்டு பாருங்களேன், நான் சொன்னது எக்ஸாக்டாக நடந்திருக்கு. அப்போ நீங்கள் அதை கூட டெக்னிக்கலாக பிலீவ் பண்ணலாம். அதாவது இந்த கிராஸ் ஓவர் நான் எப்போயுமே என் மொபைல்லேயும் வச்சுருப்பேன், என்னுடைய டெஸ்க்டாப்லேயும் வச்சுருப்பேன். அது சிக்னல் எனக்கு கொடுத்து கிராஸ் பண்ணாவே நான் வந்து அதை பிலீவ் பண்ணுவேன். அதை மட்டும் பிலீவ் பண்ண மாட்டேன். அந்த நேரத்தில் ஆர்எஸ்ஐயும் பார்ப்பேன், வால்யூமும் பார்ப்பேன். ரெண்டுமே எனக்கு கரெக்டாக ஓகே எடுக்கலான்ற மாதிரி இருந்தால் எடுத்துருவேன். ஆனால் இது அதிகப்படியான டைம் இந்த இஎம்ஏ கிராஸ் ஓவர் பர்ஃபெக்டாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வீடியோலேயும் நான் இதை தான் சொல்கிறேன். இந்த இஎம்ஏ கிராஸ் ஓவர் கிராஸ் பண்ணுற டைமோடு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அது அவ்வளோ அக்யூரேட்டாக நடக்குது, கண் கூட நம்ம நான் பார்க்குறேன், அதனால் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை நீங்களும் வாட்ச் பண்ணுங்கள், அதோட யூசேஜை புரிஞ்சுக்கிட்டு ப்ராஃபிட் பண்ணலாம் கண்டிப்பாக. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு Nifty fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நாளைக்கு வேறு Nifty fifty weekly expiry. So market கண்டிப்பாக டவுனில் தான் முடிப்பானுங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எஃப்ஐ செல்லிங்கில் இருக்கானுங்க. அதனால் மார்க்கெட்டை ஏற்றிட்டு கீழே இறக்குவானுங்கன்னு தான் தோணுது. அந்த ஒன் டே கேண்டிலில் பார்த்தீங்களா, நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன்ல, அந்த ஒன் டே கேண்டிலில் பாருங்கள், மார்க்கெட் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு தாங்க இருக்குது. அந்த கேண்டில் சிக்ஸ் எல்லாம் பார்த்தா கேண்டில் சிக்ஸ் பேட்டர்னை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க கண்டிப்பாக அது கீழே தான் வரும்னு சொல்லுவாங்கன்னு சொன்னேன். மூணு கேண்டிலுமே ரெட்டு தாங்க. நாளைக்கு ஒரு புல்லிஷ் மாதிரி ஒரு மொமெண்டம் வந்தால் கூட வெனஸ்டே கர் மறுபடியும் அது பீரிஷாக தான் மாறும். ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி ஒரு ஸ்பின்னிங் டாப் ரெட்டில் இருக்குது, அடுத்தது ஒரு ஈவினிங் ஸ்டார் மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான என்கல்ஃபிங் பியர் என்கல்ஃபிங் வந்திருக்கு. ஸோ இது மூணுமே வந்து மார்க்கெட்டு ஃபர்தராக கீழே தான் இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. எது வரையும் இறங்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரையும் NIFTY fifty அந்த ஒரு மொமெண்டம் எடுத்தான் பார்த்தீங்களா, வெனஸ்டேவே ஒரு நாள் எண்பத்தி இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி அறுபது அறுபதுலேருந்தோ என்னமோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேண்டில் வந்திருக்கும். அது வரையும் வரும்னு தான் எனக்கு தோணுது. அது வரையும் வரானோ இல்லை அது மேலேயே போயிடறானோ தெரில. ஆனால் எனக்கு தோன்றது இதுதான், அது வரையும் கீழே வருவானோ அப்படின்ற மாதிரி தோன்றுது. இந்த லெவல்ஸ் நோட் பண்ணி வச்சிங்க. இன்றைக்கி யூஎஸ் மார்க்கெட் எப்படி முடியுதோ அதை பொறுத்து தான் கேப் அப் கேப் டவுன் நமக்கு கிடைக்கும். அது எது கிடைச்சாலும் என்னங்க, இந்த சப்போர்ட் இந்த ரெசிஸ்டன்ட் லெவலை தாண்டி அவனால் கொஞ்சம் கூட மூவ்மெண்ட் பண்ணவே முடியாது. நம்ம தான் நாலா பக்கமாக கோடு போட்டு வச்சுக்கிறோமே, அவன் அந்த பக்கம் போனால் அந்த கோட்டை கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்க வேண்டியது தான், போகாத மாதிரி. இன்றைக்கி போனானா NIFTY fifty இன்றைக்கி நூற்றி இருபத்தாறு பாயிண்ட்டு கேப் அப் கிடச்சிது. அவனால் போக முடிஞ்சுதா? நூற்றி இருபத்தாறு பாயிண்ட்டு எவ்வளோ பெரிய கேப் அப்பு. அதுதான் மார்க்கெட்டில் இருக்கிற நிலவரம் நமக்கு கண் கண் கூட தெரியுது. சப்போர்ட்டு ரெசிஸ்டண்ட்டெல்லாம் செம ஸ்ட்ராங்காக இருக்குது. எஃப்ஐஸ் வந்து செல்லிங்கில் இருக்கான். அப்புறம் எப்படிங்க மார்க்கெட் மேலே விடுவானுங்க அவங்க? அவனுங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கா விற்கிறானுங்க? அஞ்சாயிரம் கோடி நாலாயிரம் கோடி மூணாயிரம் கோடின்னு விற்கிறான். மார்க்கெட்டு எப்படி அவன் ஏற்ற விட்டுருவான்? ஸோ இந்த லெவல்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இருபத்தஞ்சாயிரத்தி அந்த எட்நூற்றி நாற்பது. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்றது அதுக்கப்புறம் போக போக நம்ம பார்க்கலாம். பட் ஒன் டே கேண்டிலில் ஆர்எஸ்ஐ வந்து NIFTY fifty still bullish, சென்செக்ஸும் புல்லிஷில் தான் இருக்குது. இன்றைக்கி பேங்க் நிஃப்டி கூட ஒரு எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் மைனஸில் தான் முடிஞ்சிருக்கு. நம்ம நாளைக்கு இன்ட்ராடே லெவலில் சந்திக்கலாம். கடவுளை தான் வேண்டிக்கணும் கரண்ட்டு சீக்கிரம் வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போதைக்கு என்னால் மொபைலில் ப்ளே ப ட்ரேட் பண்ண முடியாது. அப்போ டெஸ்க்டாப்பில் தான் வேணும். டெஸ்க்டாப்பில் கரண்ட் வந்தால் தான் பண்ண முடியும். நம்ம வீட்டில் இன்வெர்ட்டர் டைப்பும் கிடையாது. அது இன்வெர்ட்டர் டைப்பெல்லாம் போட்டால் சிஸ்டமே ஒம்போதே கால்லேருந்து மூன்றரை வரையும் ஓடிச்சுன்னா பேக்கப்பெல்லாம் நிற்காது. நான் எமர்ஜென்சிக்கு ஒரு நாலஞ்சு லைட்டு ஒரு ரெண்டு ஃபேனுக்கு மட்டும் தான் கொடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டேன்னா அது மொத்தமாக எல்லா கரண்ட்டையும் இதுவே எடுத்துக்கும். அதனால் இது என்ன ஆகும்னு தெரியல. நாளைக்கு தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாளைக்கான NIFTY fifty and சென்செக்ஸ்க்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். நன்றி, வணக்கம்.